ஓய்வெடுக்கும் காலம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது.
How to enter into it?
எப்படி அதுக்குள்ள நுழைகிறது?
How to enter into it?
எப்படி அதற்குள்ளாக நுழைவது?
This is a question I'm asking you.
இதுதான் நான் உங்ககிட்ட கேட்கக்கூடிய கேள்வி.
How to enter into the rest or Sabbath experience that remains for you?
நமக்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த ஓய்வு நாள் என்கின்ற அந்த அனுபவத்துக்குள்ளாக எப்படி நுழைவது?
You have to cease from your labor.
உங்களுடைய பணிகளிலிருந்து நீங்கள் ஓய்வு எடுக்க வேண்டும்.
Hebrews four verse ten says,
எபிரேயர் நான்கு பத்து சொல்லுகின்றது,
for those who enter God's rest
கடவுள் தரும் ஓய்வு பெற்றுவிட்டவர்
also cease from their labor as God did from the his.
தம் வேலையை முடித்துவிட்டு ஓய்வு எடுக்கின்றார், கடவுள் ஓய்வெடுத்தது போல.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. So entering into God's rest,
கடவுள் தரும் ஓய்வுக்குள் நுழைவது
you have to cease from your labor.
உங்களுடைய பணிகளிலிருந்து நீங்கள் ஓய்வெடுப்பதாகும்.
Hallelujah.
ஹalleluya.
உங்களுடைய பணியில் நின்னு
ஓய்வு எடுக்கணும், ஓய்வு எடுக்கணும், ஓய்வு, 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 எஸ், ஓய்வு, rest, யா,
ஒ- ஒழிவெடுக்கணும். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. Retire, retirement. Okay. ஓ- ஓய்- ஓ- ஓய்வு, ஓய்வு எடுக்கிறோம்.
ஓய்வு.
ஓய்வு. Hallelujah.
Hallelujah, hallelujah.
Hallelujah. We are not able to enter in God's rest.
நமக்கு கடவுள் தருகின்ற அந்த ஓய்வுக்குள்ளாக நுழைய முடியல.
You know why?
ஏன் தெரியுமா?
You know what is the problem?
ஏன் பிரச்சனை, என்ன பிரச்சனை தெரியுமா?
We are busy with our labor.
நம்மளுடைய பணிகளையே இன்னமும் அப்படியே மூழ்கி உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம
Even if you may say, Lord, I gave that to you, still our hand is on it.
நம்ம இப்பயும் ஆண்டவரே நாங்க உங்களை தேடி வந்திருக்கோம், எங்களுடைய பணிகள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கோம்னு சொல்லும் பொழுதும் இன்னமும் நம்ம மனசுக்குள்ள அதான் ஓடிக்கிட்டு இருக்குது.
Yesterday I was preaching in Divine.
நேத்திக்கு நான் டிவைன்ல இறைவார்த்தை அறி- அறிவிச்சுக்கின்ற பொழுது
Every Thursday, every Thursday I'm preaching in Divine Potta.
அஹ், போட்டா, கேரளாவில் போட்டா அஹ், எட- என்ற இட- இடத்துல டிவைன் தியான மையத்துல எல்லா வியாழக்கிழமையும் நான் போய் இறைவார்த்தை போது அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
And Panakalachan was telling this example.
Panakkal father அங்க சொல்லிட்டு இருந்தார் ஒரு உதாரணம்,
This is very important example.
ஒரு அருமையான ஒரு உதாரணம் இது.
When you give something to someone,
நீங்க எதையாவது யாருக்காவது கொடுக்கும் பொழுது
take your hand off from that gift. Then only he will be feeling it is his.
அந்த அந்த பொருள்ல இருந்து நீங்க கையை எடுத்தாதான் கிடைச்சவருக்கு அது தாம் பொருள்னு ஒரு சி- சிந்தனை வரும்.
Hallelujah.
Hallelujah.
This is not my thought.
இது என்னுடைய சிந்தனை கிடையாது.
Hallelujah.
Hallelujah.
Father Panakkal was saying this.
Panakkal father சொல்லிட்டு இருந்த ஒரு வார்த்தை அது.
When you give something to Jesus,
நீங்க ஆண்டவருக்கு எதையாவது கொடுக்கும் பொழுது அதுல இருந்து உங்க கையை எடுக்கணும்,
take your hand off. Take your hand off.
அதுல இருந்து உங்க கையை எடுத்துடணும்.
You are giving to Jesus,
நீங்க கடவுளுக்கு கொடுக்குறீங்க,
but hand is still there.
ஆனா கை இன்னும் அங்கேயே இருக்குது.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Well, I'm asking Father's cross now.
Father is giving this cross. Father is not, don't, he does not want to give this cross. Father is giving this cross, but the pro-, but the problem is, even though he was giving it, his hands are still on it.
நான் இந்த சிலுவையை அவர்கிட்ட கொடுத்தாலும் அவருக்கு அது சொந்தம் கிடையாது. ஏன்னா இன்னும் என் கை அதுலயே இருக்குது.
How to identify whether our hand is upon it or not?
நம்ம கை அங்க இருக்குதா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
The tension of this,
இத பத்திய தேவையில்லாத சிந்தனைகள்
it shows you are not given to Jesus.
அது நமக்கு காட்டி கொடுக்கும் இன்னமும் நம்ம கையை எடுக்கல அப்படின்னு.
Brother, I surrender my daughter unto Jesus.
நான் என்னுடைய மகளை ஆண்டவருக்கு முழுமையா விட்டு இருக்கேன், விட்டு கொடுத்துட்டேன்.
But I am worried about her.
ஆனா அவளை பத்தி இன்னும் கவலையாவே இருக்குது.
Understand?
புரியுதா?
Understand the difference?
புரியுதா வித்தியாசம்?
Brother, I surrender my job subject to Jesus.
ஏ- நான் என்னுடைய வேதனை I surrender?
Job, Job, Job.
Job, ஆ, நான் என்னுடைய வேலையை நான் ஆண்டவருக்கு கொடுத்துட்டேன்.
Regarding my marriage, I surrender to Jesus.
என்னுடைய திருமணத்தை பற்றிய கவலைகளை நான் ஆண்டவருக்கு கொடுத்துட்டேன்.
But I am worried, brother.
ஆனா இன்னும் கவலையாவே இருக்குது.
That means your hand is still on it.
அது சொல்லி கொடுக்குது, நீங்க இன்னும் உங்க கையை அங்கேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
Take it off.
அதுல இருந்து கையை எடுங்க.
Then you will be enter into the God's Sabbath.
அப்பொழுது கடவுள் தரும் ஓய்வுக்குள்ளாக நீங்கள் நுழைவீர்கள்.
Hallelujah, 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 hallelujah. Everybody praise, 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 praise.
hallelujah. கரங்களை உயர்த்தி ஸ்துதிப்போமா? கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி வாய் திறந்து ஸ்துதிப்போமா? hallelujah, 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 hallelujah.
Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord.
Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah. Take off your hands.
Hallelujah, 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 hallelujah. உங்களுடைய கரங்களை எடுங்க.
Take off your hands.
உங்களுடைய கரங்களை எடுங்க.
Take off your hands.
உங்களுடைய கரங்களை எடுங்க.
When you leave it to Jesus,
நீங்கள் ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது
don't hold it anymore.
அதை மை- மீண்டும் மீண்டும் பிடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க.
Do not hold it anymore.
அதை மீண்டும் மீண்டும் பிடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க.
After giving to Jesus,
இயேசுவிடம் அதை கொடுத்த பிறகு
you enter into God's rest.
நீ கடவுள் தரும் ஓய்வுக்குள்ளாக நுழை.
No need to check in between.
நீ நடுவுல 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 போய் எட்டி பார்க்க தேவையில்லை.
No need to check in between.
நீ நடுவுல நடுவுல போய் எட்டி பார்க்க தேவையில்லை.
He will take care of it.
அவர் அதை பார்த்துப்பாரு.
You are serving a faithful God.
உன்- உனக்கு இருப்பது அஹ், நம்பிக்கைக்குரிய ஒரு கடவுள்.
You are serving a faithful God.
உனக்கு இருப்பது நம்பிக்கைக்குரிய கடவுள்.
Hallelujah.
Hallelujah.
You are serving a faithful God
நீ வணங்காத ஆராதிக்கிறது நம்பிக்கைக்குரிய கடவுளை,
who is able to fulfill the promise.
உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வல்ல கடவுளை தான் நீ ஆராதிக்கிற.
Leave to Jesus and enter into the rest.
ஆண்டவரிடத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் தரக்கூடிய ஓய்வுக்குள் நீ நுழைய வேண்டும்.
பக்கத்து இருக்குன்னு சொல்லுங்க, பக்கத்து அவர்கிட்ட சொல்லுங்க, க- ஆண்டவருக்கு ஏதாவது கொடுத்தா விட்டு விடுங்க.
பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சொல்லுங்க, ஆண்டவருக்கு ஏதாவது கொடுத்தா அதுக்கப்புறம் அதை விட்டுறணும், விட்டு விட வேண்டும்.
வி- வி- அ? வி- விட்டு விட வேணாம், விட்டு விட. சத்தமா சொல்லுங்க. If anything you are leaving to Jesus, விட்டு விடு.
சத்தமா சொல்லுங்களேன். கொடுத்தது கொடுத்ததுதான், அதுக்கப்புறம் கேட்க கூடாது.
ஆ, கொடு, ஆ, ஆ, நல்லா சொல்லு.
கொடுத்தது கொடுத்ததுதான், அதுக்கப்புறம் அது போய் கேட்க கூடாது.
கேட்க கூடாது. Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. You know what is our problem?
நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா?
In between we will check it,
நம்ம நடுவில் நடுவுல எட்டி பார்ப்போம், இருக்குதா இல்லையா,
whether it will happen or not.
இது நடக்குமா நடக்காதா,
Oh my God, this is month end.
இதுக்கு மாச கடைசி வேற, இதுக்கு வருஷ கடைசி வேற,
This is year end. My daughter is going twenty-nine.
இருபத்தொன்பது வயசு தாண்ட போது
My job is not yet called.
என் வேலையும் ஒன்னும் அப்படி ஆக மாட்டேங்குது,
Email has not yet reached.
என் இமெயிலும் போய் சேரவும் மாட்டேங்குது,
Construction has not yet started.
என்னுடைய வேலையும் தொடங்கவும் மாட்டேங்குது, வீடு வேலை.
விட்டு விடுங்க.
விட்டுருங்களேன்.
அப்போ தான் தேவருடைய then only you will be able to enter into God's rest.
அப்பொழுது மட்டும்தான் கடவுள் தரும் ஓய்வுக்குள்ளாக நீ நுழைய முடியும்.
Leaving things to God and enter into the rest, there you will be seeing the work of God.
நீ கடவுளிடத்துல எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர் தரக்கூடிய ஓய்வுக்குள் நுழையும் பொழுது அங்கே இறை வல்லமையை நீ பார்ப்பாய்.
Three things.
மூணு விஷயம்.
Our hard work.
நம்மளுடைய கடினம் கடினமான வேலைகள், நம்முடைய கடினமான வேலைகள், நம்முடைய வேலைகள்.
Our hard work. First of all, your hard work. Secondly, trust in Jesus.
இரண்டாவது இயேசுவின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை.
Third is miracle.
மூணாவது அ- அற்புதம்.
Hard work plus
அஹ், கடின உழைப்பு plus
trust in God is equal to miracle.
நம் கடவுள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை is equal to
அற்புதம், அதிசயம், அற்புதம்.
அற்புதம், அற்புதம்.
Hard work, your, my hard work.
கடின கடின உழைப்பு, என்னுடைய கடின உழைப்பு,
After that, you have to trust Him blindly.
கண்ணை மூடி கடவுளை நம்புறது,
It is leading you to miracle.
இது நம்மை அற்புதத்திற்கு நம்மை அழைத்து செல்லும்.
You know what is our problem?
நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா?
People who do hard work, they are not trusting God. People who trust God, they are not ready for hard work.
நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? கடினமா உழைக்கிறவங்க கடவுளை நம்புறது கிடையாது. கடவுளை நம்புறவங்க கடினமா உழைக்கிறதும் கிடையாது.
Say it again, say it again, say it again. Say it.
நம்ம பிரச்சனை என்னன்னா, கடினமா உழைக்கிறவங்க கடவுளை நம்புறது கிடையாது.
They always trust their own work.
அவங்க தங்களுடைய உழைப்பு மேலதான் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க.
ஆ.
இனி கடவுள் மேல நம்பிக்கை வைக்கிறவங்க உழைக்கிறதும் கிடையாது,
அவர் ஒண்ணுமே அவர் செய்யல.
அவங்க செய்யறதே கிடையாது.
Hallelujah. Three things God is asking from us.
மூணு விஷயம் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார்.
Your hard work,
உங்களுடைய கடின உழைப்பு,
trusting in Jesus,
இயேசுவின் மேல் உள்ள நம்பிக்கை,
that is leading you to miracle.
அதுதான் அற்புதத்திற்கு, அதிசயத்திற்கு.
Come on.